Om Sairam. Sai Bala Studioz சார்பாக சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சாய் சத் சரிதத்தில் அத்தியாயம் 11. இந்த அத்தியாயம் தினமும் நாம் பாராயணம் செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அத்தியாயம். இதில் பிரம்மத்தின் அவதாரமான சாயியை பற்றி பார்க்கலாம். அவர் எங்கனம் வழிபடப்பட்டார், எங்கனம் பஞ்ச பூதங்களையும் கட்டுப்படுத்தினார் என்பதை பற்றிய ஒரு விரிவான தொகுப்பாக இந்த அத்தியாயம் இருக்கின்றது. கடவுளுக்கு அல்லது பிரம்மத்திற்கு இரண்டு விதமான வழிபாடுகள் உண்டு. ஒன்று, அவதரிக்காத நிர்குண வழிபாடு. ரெண்டு, அவதரித்த சகுன வழிபாடு. இந்த இரண்டும் ஒரே பிரம்மத்தை குறித்தாலும் நிர்குணம் உருவமற்றது, சகுனம் உருவம் உள்ளது. சிலர் முன்னதையும் சிலர் பின்னதையும் வழிபடுபவதை விரும்புகின்றார்கள். கீதையில் கூறியதைப் போன்று சகுன பிரம்ம வழிபாடு மிக எளிதான ஒன்றாகும். ஆரம்ப காலத்திற்கு உகந்ததுமாக இருந்தது. மனிதனுக்கு உருவம் இருப்பதைப் போன்று உருவத்துடன் கூடிய கடவுளை வழிபடுவது அவனுக்கு இயற்கையானதும் மிக எளிதானதாக இருக்கின்றது. சகுன பிரம்மத்தை சில குறிப்பிட்ட கால கூறு வரை வணங்கினால் ஒழிய நமது அன்பும் பக்தியும் அபிவிருத்தியுறாது. நாம் முன்னேறும் பொழுது அது நம்மை நிர்குண பிரம்மத்தை தியானிக்க நம்மளை கொண்டு செல்கின்றது. எனவே நாம் சகுன வழிபாட்டுடன் ஆரம்பிப்போமாக. உருவம், யாக குண்டம், தீ, ஒளி, சூரியன், நீர், பிரம்மம் ஆகிய ஏழும் வழிபாட்டுக்கு உரியவை. இருப்பினும் சத்குருவே இவை எல்லாவற்றை காட்டிலும் மிக உயர்ந்தவர். பற்றின்மை, அவதாரம், முழு மனதார்ந்த நமது அடியவர்களின் உறைவிடமான சாய்பாபாவை இந்த தருணத்தில் நாம் நினைவு கூர்வோம். அவர் மொழிகளில் நமக்குள்ள நம்பிக்கையே ஆசனமாகும். நமது சங்கல்பமாவது நமது ஆசைகள் அனைத்தையும் உதறி தள்ளுதலாகும். சிலர் சாய் ஒரு பாகவதர், அதாவது கடவுளின் அடியவர் என்றும், மற்றும் சிலர் மகா பெரும் அடியவர் என்றும் பகிர்ந்து கொள்கின்றார்கள். ஆனால் நமக்கு அவர் கடவுளின் அவதாரம் ஆவார்.
அவர் எல்லையற்ற அளவு மன்னிப்பவராகவும் கோபமற்றவராகவும் நேர்மையாளராகவும் மென்மையாளராகவும் சகிப்புத்தன்மை உடையவராகவும் உவமை கூற முடியாத அளவிற்கு திருப்தி உடையவராகவும் இருந்தார். அவர் உருவம் உள்ளவராக தோன்றினாலும் உண்மையில் உருவம் அற்றவராகவும் உணர்ச்சி வேகமற்றவராகவும் பற்றற்றவராகவும் அந்தரங்கமாய் சுதந்திரமாகவும் இருந்தார். கங்கை நதி தான் கடலுக்கு செல்லும் வழியில் உஷ்ணத்தால் பாதிக்கப்பட்ட ஜீவராசிகளுக்கு குளிர்ச்சி அளித்து புது உத்வேகத்தையும் ஊட்டி பயிர்களுக்கும் மரங்களுக்கும் உயிரை அளித்து பலரின் தாகத்தையும் தணிக்கின்றது. இதே போன்றே சாயி போன்ற புண்ணிய ஆத்மாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அனைவருக்கும் துயராற்றி ஆறுதல் நல்குகின்றார்கள். கிருஷ்ண பரமாத்மாவும் ஞானி எனது ஆத்மா, எனது வாழும் உருவம், நான் அவரே, அவரே எனது தூய வடிவம் என்றும் கூறியிருக்கின்றார். சத்து சித்து ஆனந்தம் என அறியப்படும் இந்த விரிவாக்க இயலாத ஆற்றல் அல்லது கடவுளின் சக்தியே ஷிரடியில் சாயி என்னும் ரூபத்தில் அவதரித்தது. தைத்தீரிய உபனிஷதம் பிரம்மத்தை ஆனந்தம் என்று விவரிக்கின்றது. தைத்தீரிய உபனிஷதம் பிரம்மத்தை ஆனந்தம் என விவரித்திருக்கின்றது. இதை நாம் தினந்தோறும் நூல்களில் படிக்கின்றோம் அல்லது கேட்கின்றோம். ஆனால் இப்பிரம்மத்தை அல்லது பேரானந்தத்தை ஷிரடியில் பக்த மகாஜனங்கள் அனுபவித்தார்கள். அனைவருக்கும் ஆதாரமான அவருக்கு எவரிடமிருந்தும் எந்த ஆதாரமும் தேவை இருக்கவில்லை. ஒரு சாக்கு துண்டையே எப்பொழுதும் தமக்கு ஆசனமாக கொண்டிருந்தார். பக்தர்களால் அது ஒரு மெல்லிய மெத்தை கொண்டு மூடப்பட்டிருந்தது. அவர் சாய்ந்து கொள்ள முதுகிற்கு ஒரு திண்டும் அவர்களாலேயே வைக்கப்பட்டது. பாபா தமது அடியவர்களின் எண்ணங்களை மதித்தார். அவர்கள் விரும்பியபடியே தம்மை வழிபட பக்தர்களை அனுமதித்தார். அவர் முன்னிலையில் சிலர் சாமரம் வீசி விசிறி வீசினார்கள். சிலர் இசைக்கருவிகளை வாசித்தார்கள். சிலர் அவரின் கைகளையும் கால்களையும் கழுவினார்கள். இன்னும் சிலர் வெற்றிலைப்பாக்கு மற்றும் பல பொருட்களை நைவேத்தியமாக சமர்ப்பித்தார்கள். ஷிரடியில் அவர் வாழ்ந்தது போல் தோன்றினாலும் அவர் எங்கும் வியாபித்திருந்தார். அவரின் எங்கும் நிறைத்தன்மை அவருடைய பக்தர்கள் தினம்தோறும் உணர்ந்தார்கள். இவ்வாறாக எங்கெங்கும் வியாபித்திருக்கின்ற சர்வாந்தர்யாமியான சத்குருவிற்கு நமது பணிவான சாஷ்டாங்க நமஸ்காரங்கள். ஒரு முறை தாத்யா சாஹேப் நூல்கரின் நண்பரான டாக்டர் பண்டிட் என்பவர் ஷிரடிக்கு பாபாவின் தரிசனத்திற்காக வந்திருக்கிறார். பாபாவை வணங்கிய பின் மசூதியில் அவர் சிறிது நேரம் அமர்ந்திருந்தாராம். பாபா அவரை தாதாபட் கேல்கரிடம் செல்லுமாறு கூறினாராம். தாதாபட்டிடம் அவர் சென்றார். தாதாபட் அவரை நன்கு வரவேற்றார். தாதாபட் பூஜைக்காக தமது வீட்டை விட்டு புறப்பட்டார். அவருடன் டாக்டர் பண்டிட்டும் புறப்பட்டு சென்றார். தாதாபட் பாபாவை வழிபாடு செய்தார். இதுவரை யாரும் பாபாவின் நெற்றியில் சந்தனம் பூச துணிவில்லை, துணிந்ததும் இல்லை. மகள்சாபதி மட்டுமே பாபாவின் கழுத்தில் சந்தனம் பூசுவது வழக்கமாக இருந்தது. ஆனால் எளிய மனதுடைய இந்த அடியவரான டாக்டர் பண்டிட் பூஜைக்கு பொருட்கள் வைத்திருந்ததை தாதாபட்டின் பாத்திரத்தை எடுத்து அதிலிருந்து பிசையப்பட்ட சந்தனத்தை எடுத்து திரிபுந்திரா எனப்படும் திருநீற்றுப்பட்டையை பாபாவின் நெற்றியில் இட்டார். பாபா எல்லோருக்கும் வியப்பளிக்கும் வகையில் ஒரு வார்த்தை கூட கூறாமல் அமைதியாக இருந்தார். அன்று மாலை தாதாபட் பாபாவிடம், நெற்றியில் சந்தனம் பூசுவதை நீங்கள் தடுத்து கொண்டிருந்தாலும் இப்போது டாக்டர் பண்டிட் அவ்வாறு செய்ததை தாங்கள் எப்படி அனுமதித்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு பாபா சொன்னார், அந்த டாக்டர் பண்டிட் என்னை அவரது குருவான காகா புராணிக் என்று அழைக்கப்பட்ட தோபேஸ்வரைச் சேர்ந்த ரகுநாத் மகாராஜ் என்று என்னை நம்பியிருந்ததாகவும் அவர் குருவுக்கு செய்து கொண்டிருந்ததைப் போன்றே எனது நெற்றியிலும் சந்தனத்தை பூசியதாகவும் தெரிவித்தார் பாபா. எனவே என்னால் அதை தடுக்க முடியவில்லை என்று கூறினார். டாக்டர் பண்டிட்டிடம் விசாரித்ததில் பாபாவை தனது குரு காகா புராணிக் என்று கருதியதாகவும் அதே மாதிரியாகவே நான் அவரை உணர்ந்ததாகவும் கூறினார். எனவே அவர் தனது குருவுக்கு செய்வதைப் போன்றே அந்த திரிபுந்தரத்தை பாபாவின் நெற்றியிலும் இட்டார்.
பக்தர்கள் விரும்பியவாறே நம்மை வழிபட பாபா அவர்களை அனுமதித்தார். இருப்பினும் சில சமயங்களில் அவர் வினோதமான முறையில் நடந்து கொண்டார். சில சமயங்களில் பூஜை தட்டை தூக்கி எறிந்து சீற்றமே அவதரித்தது போல் நின்று கொண்டிருப்பார். அப்பொழுது அவரை பக்தர்கள் யாரேனும் அணுக முடியுமா? சில சமயங்களில் அவர் பக்தர்களை கோபத்துடன் கடிந்து கொண்டார். சில சமயங்களில் மெழுகை காட்டிலும் மென்மையாக இருந்தார். சாந்தத்திற்கும் மன்னிப்பிற்கும் ஒரு உருவமாய் இருந்தார் பாபா. கோபத்தால் அவர் குலுங்குவது போல் தோன்றினாலும் அவரது சிவந்த கண்கள் சுற்றி சுற்றி உருண்டாலும் அவர் உள்ளுக்குள் பாசத்தின் தாரையாக தாயன்பு உடையவராக இருந்தார். தமது அடியவர்களை கூப்பிட்டு அவர்களிடம் தாம் ஒருபோதும் கோபமாக இருந்ததே கிடையாது. தாயார் தங்களது குழந்தைகளை உதைத்தார்களானால், கடலானது ஆறுகளை புறக்கணித்ததென்றால் நானும் அடியவர்களின் நலன்களை அலட்சியம் செய்வேன் என்று உறுதியளித்தார். தமது பக்தர்களின் அடிமையான அவர் எப்பொழுதும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதையும் அவர்கள் தம்மை அழைக்கும் போதெல்லாம் மறுமொழி கூறி அவர்களின் அன்பை பெறுவதற்குமே எப்பொழுதும் பெரிதும் விரும்பினார். பாபா எப்போது ஒரு அடியவரை ஏற்றுக்கொள்வார் என்பதை நாம் அறிய முடியாது. அது அவரது இனிய ஒரு சங்கல்பத்தை பொறுத்தே அமையும். இந்த சொல்லுக்கு சித்திக் பால்கேயின் நிகழ்ச்சி ஒன்று இதற்கு எடுத்துக்காட்டு. கல்யாணைச் சேர்ந்த சித்திக் பால்கே என்ற ஒரு முகமதிய பெருந்தகை மெக்கா மெதினாவுக்கு புனித யாத்திரை செய்துவிட்டு ஷீரடிக்கு வந்தார். வடக்கு நோக்கிய சாவடியில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். மசூதியின் திறந்த வெளியில் அவர் அமர்ந்திருந்தார். 9 மாதங்கள் பாபா அவரை பொருட்படுத்தவில்லை. அவரை மசூதிக்குள் நுழையவும் அனுமதிக்கவில்லை. பால்கே மிகவும் மனச்சங்கடத்துடன் தனது நிலையை நினைத்து என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தார். யாரோ ஒருவர் அவரை ஏமாற்றமடைய வேண்டாம் என்றும் பாபாவின் மிக நெருங்கிய அருகில் உள்ள அடியவரான ஷாமா, அதாவது மாதவராவ் தேஷ்பாண்டே, இந்த ஷாமாவின் மூலம் பாபாவை அணுக முயற்சிக்கும்படி ஒருவர் ஆலோசனை கூறினார்.
சிவபெருமான் அவரது சேவகரும் பக்தருமான நந்தியின் மூலம் அணுகப்படுதலைப் போல ஷாமாவின் மூலம் பாபா அணுகப்படுதல் வேண்டும் என்றும் கூறினார். பால்கே இந்த யோசனையை விரும்பி ஷாமாவை தனக்காக மன்றாடி கெஞ்சி கேட்குமாறு வேண்டினாராம். ஷாமாவும் சம்மதித்து பொருத்தமான ஒரு சந்தர்ப்பத்தில் பாபாவிடம், பாபா, பலர் இந்த மசூதிக்குள் தாராளமாக வந்து தங்கள் தரிசனத்தை பெற்று போகும் பொழுது தாங்கள் ஏன் அந்த முதியவரை இந்த மசூதிக்குள் நுழைய அனுமதிக்க கூடாது? அவரை ஒருமுறை ஆசீர்வதித்தால் என்ன என்று அவரை பற்றி பேசினார். அதற்கு பாபா சொன்னார், ஷாமா, நீ விஷயங்களையெல்லாம் புரிந்து கொள்ள இயலாத அளவிற்கு முதிர்ச்சியற்றவனாக இருக்கிறாய். அல்லாஹ் அனுமதிக்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும்? அவரது அருளின்றி யாரும் மசூதியில் கால் வைக்க முடியாது. பரவாயில்லை, அவரிடம் சென்று நாளை பார்வி கிணற்றுக்கு அருகிலுள்ள குறுகிய ஒற்றையடி பாதைக்கு வருவாரா என்று கேட்டு வா என்று கூறினார். இதை கேட்ட சாமா அங்கே சென்று அந்த பதிலுக்கு உடன்பட்டு விடையுடன் திரும்பி வந்தார். மீண்டும் அவரிடம் பாபா, எனக்கு 40,000 ரூபாய்களை 4 தவணைகளில் கொடுக்க அவர் சம்மதிப்பாரா என்று கேள் என்று கூறினார். இதற்கும் சாமா சென்று 40 லட்சம் ரூபாய்கள் கூட அவர் தர ரெடியாக இருக்கின்றார் என்று அந்த பதிலுடன் திரும்பி வந்தார். மீண்டும் பாபா, நாங்கள் ஒரு ஆட்டை இந்த மசூதியில் வெட்டப் போகிறோம். அவரை அதன் மாமிசம், தொடை இவைகளில் எது வேண்டும் என்று கேள் என்று கூறினார். ஹாஜி பாபாவின் கோலம்பாவிலிருந்து, அதாவது அந்த மண் பாண்டத்திலிருந்து ஏதாவது ஒரு சிறு துணுக்கை பெற்றுக்கொள்வதிலே நான் மகிழ்கின்றதாகவும் இந்த பதிலை சாமா வந்து பாபாவிடம் தெரிவித்தார். இதை கேட்ட பாபா உணர்ச்சி வசப்பட்டு தமது கையால் அந்த மட்கூஜாக்களையும் கோலாம்பாவையும் விட்டு எறிந்துவிட்டு நேராக ஹாஜியிடம் சென்று தமது கப்னியை இரண்டு கைகளால் பிடித்து கொண்டு, ஏன் உன்னையே நீ தற்பெருமைப்படுத்தி உயர்வாக கற்பனை செய்து கொண்டிருக்கின்றாய்? ஒரு முதிர்ந்த ஹாஜியை போல் எதற்காக பாவனை செய்து கொண்டிருக்கின்றாய்? குரானை நீ இவ்விதமாகத்தான் கற்றுணர்ந்தாயா, இல்லை படித்தாயா? நீ உனது மெக்கா தல யாத்திரை குறித்து பெருமை கொள்கின்றாய், ஆனால் நீ என்னை அறியவில்லை என்றார்.
இவ்வாறாக கடிந்து கொள்ளப்பட்டதும் ஹாஜி மிகவும் குழப்பமடைந்தார். பாபா பின்னர் மசூதிக்கு சென்று ஒரு கூடை மாம்பழங்களை வாங்கி ஹாஜிக்கு கொடுத்து அனுப்பினார். பின்னர் மீண்டும் ஹாஜியிடத்தில் சென்று தம் பையில் இருந்த 55 ரூபாயை ஹாஜியின் கைகளில் கொடுத்தார். அதிலிருந்து பாபா ஹாஜியை மிகவும் விரும்பினார். உணவுக்கு அவரை அழைத்தார். பாபா ஹாஜியை விரும்பிய போதெல்லாம் மசூதிக்குள் அழைத்தார். பாபா சில சமயங்களில் அவருக்கு சில ரூபாய்களையும் கொடுத்தார். இவ்வாறாக பாபாவின் தர்பாரில் அந்த ஹாஜியும் சேர்க்கப்பட்டார். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு எவ்வாறு இருந்தது என்பதை இதில் பார்க்கலாம். பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் ஆணைக்கு ஈண்டு உதாரணமாக இந்த இரண்டு நிகழ்ச்சிகளை கூறி நாம் இந்த அத்தியாயத்தை முடித்துக் கொள்ளலாம். ஒரு நாள் மாலை நேரத்தில் ஷிரடியில் பயங்கரமான புயல் வீசியது. கரும் மேகங்களால் வானம் திரையிடப்பட்டிருந்தது. காற்று பலமாக வீசத் தொடங்கியது. மேகங்கள் கர்ஜித்து மின்னல் பளிச்சிட்டது. மழை வெள்ளமாய் பொழிய தொடங்கியது. சிறிது நேரத்தில் அந்த இடம் முழுவதும் வெள்ளக்காடாகியது. ஷிரடியிலிருந்து சர்வ ஜந்துக்களும் பறவைகளும் மிருகங்களும் மனிதர்களும் பயங்கர பீதியடைந்து திரள் திரளாக மசூதியில் வந்து தஞ்சமடைந்தார்கள். ஷிரடியில் பல கிராம தேவதைகள் இருக்கின்றன. ஆனால் அவைகளில் எவையும் அவர்களின் உதவிக்கு வரவில்லை. எனவே அவர்கள் எல்லோரும் தங்களது பக்தியின்பால் பற்று கொண்டு பாபாவை வேண்டிக் கொண்டார்கள். உடனே அவர் குறுக்கிட்டு புயலை தணிக்க வேண்டினார். பாபா மிகவும் மனதுருகினார். பாபா மசூதியிலிருந்து வெளியே வந்து அதன் விளிம்பில் நின்று கொண்டு பெருத்த இடிமுழக்கத்துடன், இடிமுழக்கம் போன்ற குரலில் புயலை நோக்கி, நிறுத்து உன் சீற்றத்தை, நிறுத்தி அடங்கி இரு என்று கோரினார். சில நிமிடங்களில் மழை குறைந்து காற்று வீசுவது நின்றது. புயலும் அடங்கியது. பின்னர் சந்திரன் வானத்தில் உதயமாகி மக்கள் நன்றாக மகிழ்ச்சியாக வீட்டிற்கு திரும்பினார்கள். மற்றொரு சந்தர்ப்பத்தில் மத்தியான நேரத்தில் மசூதியில் துனியில் உள்ள நெருப்பு பிரகாசமாக எரியத் தொடங்கியது. அந்த நெருப்பு மசூதியின் விட்டத்தை அடைந்தது. மசூதியில் அமர்ந்திருந்த மக்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தண்ணீரை அதன் மீது ஊற்றும்படியோ அல்லது அந்த நெருப்பை தணிப்பதற்கு வேறு எதுவும் செய்யும்படியாகவோ பாபாவை கேட்க அவர்களுக்கு எந்த துணிவும் வரவில்லை. ஆனால் சிறிது நேரத்தில் பாபா என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டார். தமது சட்காவை எடுத்து முன் அருகில் உள்ள ஒரு தூணின் மீது ஓங்கி அடித்து, கீழிறங்கு, அமைதியாயிரு என்றார். கீழிறங்கு, அமைதியாயிரு என்றார். ஒவ்வொரு தடியின் அடிக்கும் அந்த நெருப்பின் வேகம் குறைந்து சில நிமிடங்களில் துனி அமைதியாகவும் சாதாரணமாகவும் ஆகியது. இவ்வாறே நமது சாயி கடவுளின் அவதாரமாவார். நம் முன் வீழ்ந்து பணிந்து சரணாகதி அடைந்த எந்த மனிதரையும் அவர் ஆசீர்வதிக்கின்றார். தினம்தோறும் இந்த அத்தியாயத்தை பக்தியுடன் படிப்பவர்கள் எல்லா கேடுகளிலிருந்தும் விடுபடுவார்கள். இது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் சாயின் மேல் பக்தியுடையவராகவும் அன்புடையவராகவும் இருந்து வெகு விரைவில் கடவுள் காட்சியை பெறுவார்கள். எல்லா ஆசைகளும் நிறைவேறியவராக, பற்றற்றவராக இறுதியில் உயர்ந்த நிலையை எய்துவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த அத்தியாயத்தை நாம் முடிப்போம். சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.